ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜெயிலர் 2 திரைப்படத்தில் ரஜினி சாருக்கு வில்லனாக யார் நடிக்க போகிறாங்க அப்படின்றக்கான ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்.ஏ. சூர்யா சார் தான் ரஜினி சாருக்கு மெயின் வில்லனாக ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்பட்டது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது மிகவும் பிரபலமான ஒரு வில்லன் தான் ஜெயிலர் 2 திரைப்படத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ யார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஜெயிலர் 2 திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க, இந்த ஒரு திரைப்படத்தில் வில்லனாக யாரு இணைந்தா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நிறைய முன்னணி நடிகர்கள் நடிச்சிட்டு வராங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படத்தில் எஸ்.ஏ. சூர்யா இவங்க மெயின் வில்லனாக நடிக்கிருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில தற்பொழுது பாலிவுட் பிரபலம் ஒருத்தவங்க தான் வில்லனாக நடிக்க போறாங்களாம். அதாவது மிதுன் சக்கரவர்த்தி இவங்க தான் ரஜினி சாருக்கு வில்லனாக ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நடிக்கிருப்பதாக கூறப்படுகிறது. இவங்க இதுக்கு முன்னாடி ஹிந்தி மற்றும் பெங்காலி மொழிகளில் சுமார் 300க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா யாகவா ராயினும் நாகாக இந்த ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. தற்பொழுது ஜெயிலர் 2 திரைப்படத்தில் ரஜினி சாருக்கு வில்லனாக மிதுன் சக்கரவர்த்தி இவங்க நடிக்கிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.